அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. என்னுடைய லஞ்ச் ரெசிபியில் மேக்ஸிமம் வந்து நான் கூட்டு செய்வேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் கூட்டு ரெசிபி நான் எப்படி செய்வேங்கிறது இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாசிப்பருப்பு கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் ஜீரா மேத்தி சேர்த்துக்கிறேன். ஜீரா மேத்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரிசி, துவரம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இது வறுத்து வச்ச கலவை தான். இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு தக்காளி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம் 3 விசில் வரைக்கும். இப்போ அது வெந்து வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கூட்டுக்கு தேவையான காய் கட் பண்ணிக்கிறேன். நான் சவுச்சவ் எடுத்து கட் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி. இதுக்கு கூடவே வந்து அரவைக்கு பார்த்திங்கன்னா விழுதுக்கு தேங்காயும் கூடவே ஒரு 2 ஸ்பூன் சீரகம், ஒரு அரை மூடி தேங்காய், 2 ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா இதையும் சேர்த்து விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாசிப்பருப்பு வெந்து வந்துடும். இப்போ இந்த வெந்த பாசிப்பருப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு லேசாக கொஞ்சமாக கலந்து விட்டுடலாம். இல்லைன்னா மறுபடியும் நம்ம ஸ்டவ்வில் வைக்கும்போது அடி பிடிச்சிரும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி, அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, இது பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம் இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த காய் பாசிப்பருப்பு கலவை இருக்கு இல்லையா, இதை சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி வர வரைக்கும் விட்டால் போதும். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய பாசிப்பருப்பு கூட்டு. என்னோடய லஞ்ச் ரெசிப்பியில் மேக்ஸிமம் இந்த கூட்டு இருக்கும். காய்கறி மட்டும் மாற்றி மாற்றி சேர்த்துக்குவேன். செம்ம டேஸ்டியான பாசிப்பருப்பு கூட்டு ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.